விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இந்த உலகில் வாழும் விலங்கினங்களில் மனிதனுக்கு அடுத்தபடியாக மிகவும் புத்திசாலித்தனமான விலங்கு எது என்பதை நீங்கள் அறிந்தால் நிச்சயம் ஆச்சரியப்படுவீர்கள். புத்திசாலியான விலங்கு எது என்று யாரிடமாவது கேட்டால் அவர்கள் நரியை கூறுவார்கள். ஆனால் விஞ்ஞானிகளினுடைய பார்வையில் நரி அவ்வளவு புத்திசாலியான ஒரு விலங்கு அல்ல. மனிதர்களுக்கு அடுத்தபடியாக உலகில் மிகவும் புத்திசாலித்தனமான விலங்கு எது என்ற கேள்விக்கு நம்ப முடியாத பல உண்மைகளை விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அவற்றில் சிலவற்றை உங்களோடு காணொலியாக பகிர்கின்றேன். மனிதர்களுக்கும் சிம்பன்சிகளுக்கும் தொன்னூற்று நான்கு சதவீதமான டிஎன்ஏ ஒத்துப்போவதாக அறிவியல் நிரூபித்திருக்கிறது. இருப்பினும் இந்த பட்டியலில் முதலிடம் தொடர்பில் கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. சிலரின் கூற்றுப்படி மனிதனுக்கு அடுத்தபடியாக ஒக்டோபஸ் மிகவும் புத்திசாலியான விலங்கு என்றும் சிலர் டொல்பின் என்றும் கூறுகின்றார்கள். மனிதர்களுக்கு பிறகு அசாதாரண நுண்ணறிவுக்கு மிகவும் பிரபலமான விலங்கு டொல்பின் ஆகும். குறிப்பாக பாட்டில் நோஸ் டொல்பின்கள் சமூக கட்டமைப்புகளை உருவாக்கி தொடர்பு கொண்டு பிரச்சினைகளை தீர்க்கும் வல்லமை கொண்டவை. டொல்பின்களின் நுண்ணறிவின் ஒரு சுவாரஸ்யமான அம்சம் கருவிகளை பயன்படுத்துவதாகும். இந்த திறமையை அவைகள் தற்காப்பிற்காக மாத்திரமே பயன்படுத்துவதில்லை. விலங்குகளில் மற்றொரு புத்திசாலி ஒக்டோபஸ் ஆகும். அவை குறுகிய கால மற்றும் நீண்ட கால நினைவுகளை வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவை. ஒக்டோபஸ் அடிக்கடி குறும்புத்தனமாக மீனவர்களின் படகுகளை தடுக்கிறது. அவைகள் வயிறு நிரம்ப நண்டுகள் மற்றும் இறைச்சி என்பனவற்றை உணவாக உட்கொள்கின்றன. மரபணுக்களினுடைய மர்மம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு மனிதர்கள் மாத்திரமே உணவுக்காக இயந்திரங்களை பயன்படுத்த முடியும் என்று கருதப்பட்டது. ஆனால் சிம்பன்சிகள் இந்த வேலையை தற்போது செய்ய முடியும் என்பது இப்போது தெரிய வருகிறது. சிம்பன்சிகள் ஒரு சமூகத்தில் வாழ்கின்றன. ஒரு துணை இறக்கும் போது துக்கத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தலாம். அவைகளால் மனிதர்களைப் போல மொழியை கற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் அவைகளால் ஒன்றுக்கொன்று மிக எளிதில் தொடர்பு கொள்ள முடியும். நிலவிலங்குகளில் யானைக்கு மிகப்பெரிய மூளை காணப்படுகிறது. அவற்றில் சுமார் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பில்லியன் நியூரன்கள் காணப்படுகின்றன. இது மனித மூளையை விட மூன்று மடங்கு அதிகம் என்று சொல்லப்படுகிறது. யானை நுண்ணறிவின் ஒரு சுவாரஸ்யமான அம்சம் இறந்த துணைக்காக துக்கப்படும் திறன் அதிகம் என்று சொல்லப்படுகிறது. இறந்த மந்தையின் உறுப்பினரை மெதுவாக தொட்டு அல்லது அரவணைத்து அவைகளின் துக்கத்தை வெளிப்படுத்துகின்றன. பாதகமான சூழலில் புதிய விடயங்களை கற்றுக்கொள்வதன் மூலம் புதிய சூழ்நிலைகளுக்கேற்ப முயற்சிப்பது என்றும் இவை தங்களுடைய திறனை வெளிப்படுத்துகின்றன. காகங்கள் மிகவும் புத்திசாலி பறவைகளாக கருதப்படுகின்றன. காகத்தினுடைய ஐக்கியூ மனிதர்கள், குரங்குகள் போன்றவற்றிற்கு அருகில் காணப்படுகிறது. அவை உணவை பெற பல்வேறு பொருட்கள் அல்லது உபகரணங்களை பயன்படுத்துகின்றன. அது மாத்திரமன்றி காகங்களினால் எதிர்கால நிகழ்வுகளை கணிக்க முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக தங்கள் சொந்த பிரச்சனைகளை தீர்க்க ஞாபக சக்தியும் மிக நன்றாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. காகம் எந்த முகத்தையும் அடையாளம் காணும் திறன் கொண்டது என்றும் சொல்லப்படுகிறது.